இந்த RN Ravi வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, இந்த துணைவேந்தர் நியமனம் சுமூகமாக நடந்துச்சு. ஏன் சுமூகமாக நடந்துச்சு அப்படின்னா, இப்போ ஒரு 3 யூனிவர்சிட்டிக்கு வேகன்சி வருதுன்னு வச்சுக்கிறோம், துணைவேந்தரை நியமிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆளுநர் அவருக்கு ஒரு சீட்டு, இப்போ இது கல்வி அமைச்சராக இருக்கிறார் இல்லையா, அவருக்கு உயர்கல்வி அமைச்சர் அவருக்கு ஒன்று, அப்புறம் முதல்வர் அவங்களுக்கு சிஎம் அவங்க ஆஃபீஸுக்கு ஒன்று, இப்படி 3 இதை பிரிச்சுக்கிடுவாங்க. பிரிச்சுக்கிட்டு அவங்க அவங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடியவங்களுக்கு அல்லது அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு அப்படி அந்த சீட்டுகளை கொடுத்துருவாங்க. சர்ச் கமிட்டி, செலெக்ஷன் கமிட்டி அப்படின்லாம் போட்டு, அதாவது தேடல் குழு, தேர்வு குழு அப்படின்லாம் நியமித்து அதில் ஒரு 3 பேர் இருப்பாங்க. அந்த 3 பேருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆளுநருக்கு வேண்டியவங்க அங்கே ஒருத்தர் இருப்பார், அவர் ஆளுநருக்கு யார் தேவையோ அவரை அந்த பேரை பரிந்துரை செஞ்சிருவாங்க. மற்றவங்க ஏன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அந்த கமிட்டியே இருக்கும். இப்போ அதனால் இப்போ அங்கே பிரச்சனை வராது. அது மாதிரி முதல்வர் கேண்டிடேட்டு யார் இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரியே அதில் ஒருத்தர் இருப்பார். அவர் அதை he will take care of it, he or she will take care of it. அது மாதிரி இந்த கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு அந்த மாதிரி சுமூகமான பங்கீடு இருந்தது. பதவியை பிரித்து கொடுப்பதில் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல சுமூகமான பிரிவினை, பாக பிரிவினை மாதிரி அப்படி பிரிவினை இருந்ததுனால பிரச்சனைகள்லாம் வந்தது கிடையாது. இதில் பணப்புழக்கம் இருக்குது, கட்சிக்கு பிரமாணிக்கமாக இருக்கிறவங்க, கட்சிக்காக உழைத்தவங்கன்னு இருக்குது, அல்லது மற்ற கன்சிடரேஷன்ஸ் எல்லாமே வருது. அதாவது திறமைசாலிகள், அகடமிக்கலி குவாலிஃபைடு, எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்ல ஒரு எக்ஸ்பர்டீஸ் இருக்குது, அந்த மாதிரி காரணங்கள்லாம் கன்சிடர் பண்ணாலும் அதையும் தாண்டி மற்ற காரணங்களும் செயல்பட்டுக்கிட்டு வந்திருக்கு. அதில் ஏன் பிரச்சனையாக வரல அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, அந்த பிரிவினை ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஓகே, அந்த பங்கீடுன்றது ரொம்ப